நம்ம யாரெல்லாம் கேட்கறது இல்லையா? நாங்கள் இப்போ நீங்கள் அருவா எடுத்து வந்தால் நாங்கள் உங்கள்கிட்டமே கேட்டிருக்க மாட்டோம்.
இப்போ நல்லா இருக்கும்.
நான் பாட்டுக்கு நல்லா இருக்கா? சரி, என்ன அருவா கொடுத்தா ரொம்ப நன்றி.
ஏதோ உங்கள் மூலியமாக ஏற்பாடு பண்ணி நீங்கள் நல்லா இருப்பீங்க.
இல்லை, அதை நம்ம போகிறது மூலியமாக இதை எடுத்துருவா, ஃபஸ்ட் எய்ட் எடுத்துருவா.
ஏதோ ஒன்று ஆகட்டும்.
ஆ ஐயோ ஐயோ, பயங்கரமாக தெரியுதா? பயங்கரமாக போட்டு தாக்கிடுச்சு. நீங்கள் ஏன் பண்ணுறீங்க, நீங்கள் ஏன் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு பல பேர் கேட்குறீங்க. நான் பண்ணாமல் யார் பண்ணுவா? ஹாய், அன்பு தானே எல்லாம் சேதனை வணக்கம். நம்ம எங்கே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் அடுத்துள்ள பாபநாசம்ங்கிற ஊரில் தாங்க இருக்கோம். பாபநாசத்தில் நாகலூருங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம எதர்ச்சியாக தான் கேட்டு கேட்டு வந்தோம். அந்த மாதிரி வர நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா இது வந்து அது எப்போ கட்டினதுன்னு எல்லா ஊர்லேயும் இருக்கிற மாதிரி தான் யாருக்குமே தெரியல. இங்கே வந்து அக்ரகாரமான ஒரு ஏரியா மாதிரி இங்கே இருந்திருக்கு. காலப்போக்கில் அவங்கெல்லாம் வந்து வேறு இடங்களுக்கு சென்றதுனால என்னமோ இந்த கோயில் வந்து காலப்போக்கில் எந்த இதுவும் இல்லாமல் உள்ள சிலை கூட இல்லை. ஆனால் கட்டட அமைப்பு ரொம்ப நல்லாவே இருக்குது. இனிமேல் தான் சிதிலமடையுமோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நம்மளால் முடிஞ்சதை பண்ணி வச்சுட்டு போவோம். ஸோ நீங்கள் யாராவது இந்த ஊருக்கு பக்கத்தில் இருந்தால் நீங்கள் இதை தொடர்ந்து பண்ணுங்கள். நம்மளால் முடிஞ்சதை நம்ம பண்ணுவோம். எதர்ச்சியாக கேட்டதுனால இந்த கோயில் தெரியுது, இல்லைன்னா நம்ம இதை கடந்து தான் போயிருப்போம்.
பரவாயில்ல, இந்த ஊரில் அதெல்லாம் பண்ண வேணாம்ப்பா, எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான தடங்களும் சொல்லாமல் ஒரு ஐயாட்ட அருவா கட்டோன்னே டக்குன்னு எடுத்து கொடுத்துட்டாரு. நீங்களாவது பண்ணுங்கப்பா அப்படின்னு.
ரெண்டு மூணா.
எவ்வளோ பெரிய வேறு பாருங்கள். அப்போ இது எத்தனை வருஷம் வளர்ந்துருக்கும் இந்த வேர். ஸோ நீங்கள் பெரும்பாலான கோயில்களில் பார்த்தீங்கன்னா இந்த வேர் தான் இது. இதோட பேர் சரியாக நமக்கு தெரியல. வேற பாருங்கள் எந்த அளவுக்கு மொத்தமாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு மொத்தமாக வளர கண்டிப்பாக இது பல வருஷம் எடுத்துக்கும். குறைஞ்சபட்சம் ஒரு 10 வருஷத்துக்கு ஏதாவது இருக்கும் அது. இதோட கொடி தான் ஃபுல்லாக சூழ்ந்து கட்டடத்தையே வீணாக்கிடும்.
ரெண்டு மூணாக போட்டாங்கன்னா எடுக்கலாம். மேலே ரெண்டு மூணாக போடுங்க, அதை எடுத்து விட்ருவோம். அழுத்திட்டு பண்ண அப்படியே வளர்த்து
பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குது.
கையிலே பிடிக்க முடியல.
கையிலேயே பிடிக்க முடியலையா?
ஒரு மரக்கட்டை மாதிரி இருக்குது பாருங்க. இப்போ என்ன பண்ணுன்னா இந்த மரத்தை என்ன பண்ணுன்னா இந்த மரத்து மேலே ஏறி தான் இதை இது பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த மரத்து மேலே இந்த மரத்தை வெட்ட முடியும்.
மரம் ஹலோ,
இந்த மரம் தான் எங்களுக்கு ஏணி இன்னைக்கு.
திரும்பி இறங்கும் போது வெட்டி விட்டுக்கலாம்.
யாருங்க பொறுமையாக இருங்கண்ணா. நான் அந்த மாதிரிலாம் கழிச்சா தான் நம்ம இதை கால் வச்சு
கழிச்சிட்டு ஏறுங்க. என்னங்க இப்போ வேறு காலை வைங்க மேலே
ஏறுறதுக்கு ஒரு ஸ்டெப்பு மாதிரி இருக்கு, பரவாயில்ல.
பார்த்து ஏறுங்க. இன்னும் இப்படி ஏறிட்டு இருக்கீங்க.
இதை கழிச்சாங்கன்னா ஏறலாம். அந்த இடத்த வெட்டணும், அந்த குமிழில் வெட்டணும். வெட்டினா தான் ஏற முடியும். ஒரே அலசலாக இருக்குது, ஏற முடியல.
மேலே இன்னும் செதில மடையில் இந்த மரம் கரெக்டாக பாருங்கள். இதில் போய் எந்த அளவுக்கு அதில் டச் ஆகுதுன்னு.
ஏ வெட்டினேன், நான் கை பிடிச்சிருக்கேன் பாரு.
ஓ, மிஷின் எடுத்து வந்திருந்தா ஒரு 2 நிமிஷத்தில் முடிகிற வேலை.
2 நிமிஷம் வேணாம், ஒரு நிமிஷம் தான். சரட்டுன்னு வச்சா போய் தெரிக்கும்.
மிஷின் இருந்தும் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வர முடியல. என்ன காரணம்னா நம்ம டூ வீலர்லேயே பயணிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மிஷின்ஸை எடுத்துகிட்டு போக முடியாது. ஒரு நேரம் போய் கோயிலை பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் தான் பண்ணுற மாதிரி இருக்குது. இல்லைன்னா இன்னைக்கு ஒரு 10 நிமிஷத்து வேலை தான் எல்லாத்தையும் நேரம் முடிஞ்சிருக்கும். வந்து சார்
உழுவட்டும் உழுவட்டும்.
அப்போ எங்கேயோ ஒரு சுளுக்கெரும்பு இருந்து கடிச்சிருச்சு.
அப்புறம் கடிக்கலன்னா எப்படி?
ஐயோ கடிச்சு
நமக்கும் அதுக்கும் ஒன்று விட்ட பந்தம்ல.
உதறி விட்டுட்டே
அவ்வளோதான், கழுத்து வீங்கி போயிடும்.
ஏறிடுச்சு.
உடனே வீங்கி போயிடும் கழுத்து.
ஐயோ என்ன பண்ணுறது, அதுங்க மேலே தப்பு இல்லை, நம்ம தான் போய் டிஸ்டர்ப் பண்ணுறோம்.
நம்ம அதுங்க இடத்துல போய் இருந்துக்கிட்டு.
அவங்க இடத்த தான் நம்ம போய் பண்ணிட்டு இருக்கோம். ஐயோ
ஒரு நிமிஷம் வேணாம், கீழே வேணாம், இல்லை நான் போவோம். ஒன்றும் சிரமப்படாதானே.
நுனியில் காலை வைக்கிறீங்க, கொஞ்சம் எடுத்து வைங்க. கீழே ஒன்றாங்க. நீங்கள் போகிறத பார்த்தா குதி கடிக்கிறோம் போ, கடிச்சிச்சோ.
ஐயோ போ,
போய் சுளுக்கியெல்லாம் கிளப்பி விட்டுட்டீங்க மேலே போட்டு. கடிக்குதுங்க பயங்கரமா.
ஐயோ
ஐயோ கடி,
மேலே கொட்டுது அப்படியே மேலேருந்து. இங்கே பாருங்க எவ்வளோ சுளுக்கி உங்கள் ஃபேண்டில். ஃபேண்டில்
ஐயோ
வேல்டுல அவ்வளோ இருக்குடா.
அவ்வளோ சுளுக்கிங்க உங்கள் ஃபேண்டில்.
ஆ
இவ்வளோதான் கழுத்தை வீங்கிட்டாங்க அதுக்குள்ள.
இல்லை போட்டுருச்சு, ஃபுல்லாக போட்டுருச்சு. ஐயோ ஐயோ ஐயோ
தெரியாதானமா, பரவாயில்ல ஏறுங்க பார்த்துக்கலாம்.
ஐயா அப்பா கடிக்குதாரி.
ஏறு நீனு செவனேன்னு இந்த சுளுக்கியெல்லாம் எடுத்து விட்டு விட்டு கடிக்குதான். ஏறுங்க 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 ஏறுங்க. அவ்வளோதான், ஒரு வழியாக ஏறியாச்சு.
ஆ ஐயோ ஐயோ பயங்கரமாக தெரியுதா, பயங்கரமாக போட்டு தாக்கிடுச்சு. அதாவது உடம்புல அப்படியே இளைஞ்சிருச்சு. ரொம்ப நாள் யாரும் கை வைக்காமல் இருந்திருப்பாங்க போல். நம்ம கை வச்சதும் பயங்கரமாக விரல இருள கடிக்காத இடமே இல்லை. அது கடித்தாலும் நம்மளால் ஆட முடியுதே தவிர வேறு ஒன்றும் பண்ண முடியல, ஏன்னா உள்ளே போய் கடிக்குது. சரி, எவ்வளோ கடித்தாலும் நம்மளால் முடிஞ்சதை இன்றைக்கி பண்ணிட்டு போயிடுவோம். பாருங்க எவ்வளோ அழகா. ஓகே, நல்லதுலேயே ஒரு கெட்டது. எறும்புகள் எவ்வளோ கடித்தாலுமே எவ்வளோ அழகாக பாருங்கள். சின்ன சிறு வயதில் சாப்பிட்ருக்கேன் நான். எத்தனை பேர் சாப்பிட்ருக்கேங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். கோவப்பழம் ரொம்பவே அழகாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தோல் உரித்து சாப்பிடுவோம், ஏன்னா கழுவ முடியல இல்லைங்களா. Okay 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 okay. நம்ம வேணால் மாறலாம், கோவப்பழத்தோட டேஸ்ட் என்றைக்குமே மாறாது.
வா, ஒரே முள்ளு செடியாக கச்சி பயங்கரமாக கடிக்குது எறும்பு. உடனே க்ளவுஸ் எடுத்துகிட்டு வரலையான்னு சொல்லாதீங்க. நம்ம வந்து இதுக்காக ரெடியாகி வரல, நம்ம வந்து வேறு வேலையாக வந்தோம், பார்த்துட்டு போக முடியல. டூ வீலரில் வரனால எங்களால் எதுவும் எடுத்துகிட்டு வர முடியாது. ஓகே ஓகே, இது என்ன பழம் தெரியுமா?
சிறுபூனை காலியா?
சிறுபுனைக்காளி. ஆனால் எனக்கு வைக்காமல் ஸோ ஏதோ எறும்பு என்னமோ சாப்பிட்ருச்சு.
அது காலியாயிட்டு.
ஃபுல்லாக முள்ளுச்செடி தான்.
நீ எங்கெங்கேயாவே கழிக்குது இந்த சுளுக்கி. அது கூட்டம் நம்ம கலசுப்போம். அந்த கடுப்பில் நம்மளை வந்து நுனிங்க அது.
இதை இப்படியே விட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா கோயில் வந்து சிதைவடைஞ்சிருங்க. இப்போவே வந்து இந்த நிலைமையில தான் ஐயோ. இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிலைமையில தான் இருக்குது. பாருங்கள், இப்போ தான் வேர் விட ஆரம்பிக்குது. நம்மளே எந்த தைரியத்தில் மேலே நிற்கிறோம் தெரியல. எல்லாம் அவன் செயல். பாரு, இதுதான் வேர், இந்த செடியோட வேர்.
ஃபுல்லாக செங்கலுங்கிறதுனால ஃபுல்லாக புல்லு மண்டி கிடக்கு. இந்த பழைய கட்டடம் எல்லாமே பார்த்திங்கன்னா அது ஒரு நம்பிக்கையில் நிற்கிது. அது ஒரு வகையான ஒரு நம்பிக்கை. அதை அங்கேருந்து பார்க்குறவங்களால மட்டும்தான் உணர முடியும். இருந்தாலும் ஏதோ ஒரு நம்பிக்கை. என்னதான் நான் டெஸ்ட் பண்ணி பார்ப்போமே. ஹாய், வந்தாச்சு.
ஹாய்.
இதுக்கு முன்னாடி இந்த கோபுரம் அப்படி இல்லை, வேறு மாதிரி இருந்துச்சு. பரவாயில்ல. ஸோ எந்த கோபுரத்துலையும் பார்த்தீங்கன்னா கலசம்னு ஒன்று இல்லவே இல்லை. எப்படி இருக்கும்? நம்ம போகிற கோயில்கள்லாம் பார்த்திங்கன்னா கல்லும் மண்ணும் தான் இருக்கும். எதெல்லாம் வந்து மனிதனுக்கு வந்து பேராசையோ அதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு மீதமுள்ள கற்களும் இந்த மாதிரி செடிகள் மண்ண ஒரு கோயில் தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இதுவும். இது ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்குது. பாருங்கள், அவ்வளோ அழகாக கட்டியாச்சு. கண்டிப்பாக நம்ம போகிறப்ப கண்டிப்பாக அந்த ஊருக்காரங்க இதை திரும்ப நல்லபடியாக வச்சுப்பாங்க. ஏன்னா அந்த ஒரு அண்ணன் வந்து வாக்கு கொடுத்துருக்காரு, நீங்கள் ஒரு வாட்டி பண்ணுங்கப்பா, இதுக்கப்புறம் நாங்கள் வந்து தொடர்ந்து அதை பராமரிச்சுக்கிறோம் அப்படின்ட்டு. அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு பண்ணி கொடுத்துருவோம். என்னடா மணி ஆயிடுச்சு, ஒன்றும் நடக்கலையான்னு பார்த்தேன்.
வளர்ந்துட்டு போங்க.
ஃபஸ்ட் எய்டு பேக்கில் இருக்குது. ஓகே, இது ஏதாவது ஒன்று என்னென்னா அந்த காவு வாங்குன்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் நம்ப மாட்டேன். ஒரு சில இடங்கள் அதுவாகவே வாங்கிரும். ஏன்னா முடிஞ்சிருச்சே, வேலை முடிஞ்சிருச்சே, ஒன்றும் ஆகலையேன்னு பார்த்தேன், ஆயிடுச்சு. ஸோ அருவாக்கு ரொம்ப இப்போ அருவாவை பற்றி ரொம்ப புகழ்ந்தேன் இல்லையா, ரொம்ப அருமையாகவே இருக்குது அருவா. ஸோ கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். நான் கொஞ்சம் காட்டு மிராண்டித்தனமாக வேலை பார்ப்பேன். ஓகே, ஓகே, இது எடுத்துட்டு வா, ஃபஸ்ட் எய்ட் எடுத்துட்டு வா. ஆ
உள்ளேருந்து வருதுங்க.
அதான் உள்ளேருந்து வருதுடா இரும்பு.
அதுக்குள்ளே கூடாரம் கட்டியிருந்துருக்காங்க.
ஓ
ஐயா கையில் இறங்குங்க இறங்குங்க இறங்குங்க, நிறையா வருது, இறங்குங்க இறங்குங்க. அது மேலே உட்காந்துட்டீங்க, இவ்வளோ ஏறி இருந்துட்டு.
அப்பா. மாத்தி விடுங்க.
முடியல. அந்த மாதிரிலாம் வேலை பார்க்குறத பார்த்துட்டு ஆல்ரெடி நான் ஏதோ பார்த்துட்டு இருந்திருப்பேன், அதனால் அது ரிலேட்டடாக பார்க்குறேன்னு நினைப்பீங்க. ஸோ இது வந்து எல்லாருக்கும் உணர்வு வரணுங்கிறதுக்காக சொல்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரைவேட் லிமிடெட் சொல்லக்கூடாது, பயங்கர பிரபலமான ஒரு கம்பெனி தான். பயங்கர பிரபலம், தெரியாத ஆளே இருக்காது. அந்த கம்பெனியில் தான் பார்த்திங்கன்னா ஹச்ஆராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். மந்த்லி இவ்வளோன்னு சேலரி வாங்கி நல்லா தான் இருந்தேன். திடீர்னு ஒரு உதய நாணயம். ஸோ எல்லோரும் எடுத்து போட்டுக்கிட்டேன், நம்மளும் எடுத்து போடக்கூடாது. ஓகே, நம்மளும் எடுத்து போட்டால் யார் தான் இதை வந்து சுத்தம் பண்ணுவா அப்படிங்கிற ஒரு உணர்வு தான் என்னை வந்து இன்றைக்கி இந்த வேலையை பார்க்க வச்சுருக்கு. ஸோ திருப்தியாக இருக்குது, நல்லா தான் இருக்குது. பார்ப்போம். வெட்டி போட்டுட்டா ஊர் மக்கள் வந்து இதை விரவுக்கும் கால்நடைங்களுக்கு தீவனத்துக்கும் பயன்படுத்திப்பாங்க. என்ன சங்குது
மரத்தை ஒரு வழியாக வெட்டிட்டாங்க. பெரிய மரத்தை,
இவ்வளோ நேரம்
பெரிய மரத்தை வெட்டிட்டாங்கப்பா.
ஓகே, மரம் தான் போட்டு அதை தேய்ச்சிக்கிட்டு இருந்திருக்கு. ஓகே, அவ்வளோதான். பனை மரத்தை நம்ம ஒன்றும் செய்ய போகிறதில்ல, அது அழகாக தள்ளி தான் வளருது. அதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஓகே, கோபுரம் மிக அழகாகவே ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட இன்றைக்கி நம்ம எதிர்பார்க்காம வந்தோம் அந்த கோயிலுக்கு. ஒரு 4 மணி நேரம், 4 மணி நேரம் தான் வேலை. ரொம்ப சூப்பராகவே பார்த்திங்கன்னா கோயில் அழகாக முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். இப்போ யாராக இருந்தாலும் ஒரு செகண்ட் நின்று பார்ப்பாங்க இல்லைங்களா, அதுதான் நமக்கு வேணும். இதை கடந்து தான் வயல்வெளிக்கு போகிறாங்க. இந்த எறும்புக ஒன்று கடிக்காத இடம். ஓகே, கழுத்தில் வந்து 1 கிலோ சதை போட்ட மாதிரி வெயிட்டு இல்லை, அந்தளவுக்கு எறும்புங்க கடிச்சிருச்சு. ஓகே, இன்றைக்கி வந்த வேலை முடிஞ்சிருச்சு. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா இந்த வீடியோவை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலிமா இந்த கோயிலை எங்களால் சுத்தம் மட்டும்தான் பண்ண முடிஞ்சுது. யாராவது இந்த கோயிலை வந்து புதுசாக வடிவமைக்கிறவங்க கூட அவங்கவுங்க எடுத்து பண்ணலாம். இந்த ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாபநாசம் அருகில் உள்ள நாகலூர். நாகலூருக்குள்ளே தான் அந்த தெருக்குள்ளேயே வந்தீங்கன்னாவே பெருமாள் கோயில்னு கேட்டால் சொல்லுவாங்க. அங்கே தான் இருக்குது இந்த கோயில். பாருங்க, வாங்க, எப்படி இருக்குது? ஓகேவா?
ஆ, இப்போ அப்படியே சுத்தமாக இருக்குது.
ஓகேவா? எவ்வளோ சுத்தமாக இருக்குது?
ஆனால் முன்னாடி ஒரு வாட்டி ஒரு வருஷம் ஆச்சு சுத்தம் பண்ணலாம்.
ஆ, ஏன் அப்பப்போ கொஞ்சம் பண்ணிக்கிங்க சரிங்களா?
மஞ்சு போயிடுது காடு.
ஏன்னா இப்போ பார்க்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா சாமி?
வயலில் அங்கே வந்து எல்லாம் ஒரு 5-6 பேர் வந்து இதுமாரி 60 எல்லாம் வெட்டி க்ளீன் பண்ணானுவா.
ஆ,
அதுக்கப்புறம் எல்லாம் வந்து மண்டி பூச்சி அதுலேருந்து இன்னும் சுத்தம்
ஆனால் விடக்கூடாது இல்லையா? நம்ம வீட்டில் ஒரு செடி முளைச்சாலும் பிடிங்கி போட்டுக்கிட்டே இருப்போம்ல, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ பார்க்க பாருங்கள், இப்போ போகிறவங்க அதை திரும்பி கண்டிப்பாக பார்க்காம போக முடியாது.
நல்லா இப்போ தெரியுது பாரு சுத்தமாக.
ஆ, சுத்தமாக இருக்கா? நல்லா இருக்கா ஐயா? பிடிச்சிருக்கா?
ஒருத்தர் குண்டா போனார்ல ஸ்கூட்டியில், அவர் தான் முன்னாடி பர்சன்ட் அஞ்சாறு.
ஆமாம். ஆ, நம்ம யாரெல்லாம் கேட்குறது இல்லையா? நாங்கள் இப்போ நீங்கள் அருவா எடுத்து வந்தால் நாங்கள் உங்கள்கிட்டயுமே கேட்டிருக்க மாட்டோம்.
இல்லை இப்போ நல்லா இருக்கு.
நான் பாட்டுக்கு நல்லா இருக்கா?
ஆ, ஏதோ உங்கள் மூலமாக ஏற்பாடு பண்ணுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க.
சரிண்ணா, அருவா கொடுத்தது ரொம்ப நன்றி. இல்லை, அதை நம்ம போகிறது மூலிமா அதை ஆ, அவ்வளோதான்.
ஏதோ ஒன்று ஆகட்டும்.
சரி, ரொம்ப நன்றியா.
எப்பயோ என்ன ஊர் நீங்கள்?
நம்ம தஞ்சாவூர். ஒரு விஷயம் சொல்லணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏன் பண்ணுறீங்க, நீங்கள் ஏன் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு பல பேர் கேட்குறீங்க. நான் பண்ணாமல் யார் பண்ணுவா? ஸோ நான் மீன்ஸ் நாங்கள், நம்ம பண்ணாமல் யார் பண்ணுவா? இருக்கிறது யாராவது சாமி கும்பிட்றது நம்ம, வழிபடுறது நம்ம, கட்டினது நம்ம மட்டும்தான் வேறு யாரும். சரி, இந்த கட்டுறதுக்கு அந்த கூலியாட்கள்.
நம்ம எல்லாமே நம்ம கட்டின கோயில். நம்ம கட்டின கோயிலை நம்ம பார்த்துக்காம யார் பார்த்துப்பா? அதுதானே இந்த மக்களுடைய அன்பு. ஏன் நான் பண்ணக்கூடாது? புல் மண்டி ஒரு மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ எப்படி இதெல்லாம் கைவிடுறாங்கன்னே தெரியலங்க. நான் இந்த ஊரை கடந்து வரப்போ அவ்வளோ இளைஞர்கள் உட்காந்துருந்தாங்க. இந்த ஊர் மக்கள் இதை கடந்து தான் வயல்வெளிக்கு போகிறாங்க, இதை கடந்து தான் வராங்க. அப்படி இருந்தும் பாருங்கள், இன்னும் முழுசாக சிதலமடையலை. இப்போது ஒரு பூச்சி வேலை பார்த்து நடுவில் ஃபுல்லாக சாமி வச்சா கூட வழிபடலாம், அந்த மாதிரி தான் இது இருக்குது. கண்டிப்பாக இனிமேல் இப்படி விட மாட்டாங்க, பழைய நிலைமைக்கு விட மாட்டாங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம வந்து இங்கேருந்து கிளம்புறோம். இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாபநாசம் அருகில் உள்ள நாவலூர். அந்த நாகலூர் பக்கத்தில் அந்த தெருக்குள்ளேயே இருக்குது. அது வந்து பெருமாள் கோயில்னு கேட்டாலே சொல்கிற அளவுக்கு பெருசாக இருந்தாலும் கோயிலை வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு போட்டு வச்சுருக்காங்க. ஓகே, நமக்கு இன்றைக்கி வந்ததோட வேலை முடிஞ்சுது. பாய்.